வணக்கம் என் நண்பர்களே, நான் உங்கள் Chidambaram Yuvaraja பேசுகிறேன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ரீசெண்டா தான் அதிமுக்கிய கிரகங்களான குரு பகவான், ராகு மற்றும் கேது பகவான்கள், சனி பகவான் ஆகிய நான்கு கிரகங்களும் பெயர்ச்சி ஆனாங்க. அது உங்களுடைய வாழ்க்கையில ஏகப்பட்ட மாற்றத்தை உருவாக்கியே தீரும். அதுல எந்த மாற்றமும் இல்லை. குறிப்பா இந்த ஜூன் மாதம் உங்களுடைய ராசிக்கு எப்படி இருக்க போகுது அப்படின்றத டீட்டெயிலா பார்ப்போம். சந்திர பகவானையே ராசி அதிபதியாக கொண்ட கடகராசியை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னாக்கா இந்த ஜூன் மாசம் சனி பகவானும் சரி, ராகு மற்றும் கேது பகவான்களும் சரி, குரு பகவானும் சரி, சுக்கிர பகவான், சூரியன், புதன் என்று அதிமுக்கியமான கிரகங்கள் போட்டி போட்டுக்கிட்டு உங்களுக்கு நல்லது செய்வதற்காக பெயர்ச்சி ஆகுறாங்க அப்படின்னு சொல்லலாம். PUNARPOOSAM நான்காம் பாதம், POOSAM நட்சத்திரத்தின் ஒன்று இரண்டு மூன்று மற்றும் நான்காம் பாதம், AYILYAM நட்சத்திரத்தின் ஒன்று இரண்டு மூன்று மற்றும் நான்காம் பாதம் ஆகிய ஒன்பது பாதங்களும் மூன்று நட்சத்திரங்களும் இந்த கடகராசிக்குள்ள அடங்குங்க. முதல்ல நம்ம கிரக நிலைகளை பார்த்துடலாம். கடக ராசியிலேயே சந்திர பகவான் மற்றும் செவ்வாய் பகவான் இருக்கிறாங்க. தன குடும்ப வாக்கு ஸ்தானத்துல கேது பகவான் இருக்காரு. அஷ்டம ஸ்தானத்துல ராகு பகவான் இருக்காரு. தொழில் ஸ்தானத்துல சுக்கிர பகவான் இருக்காரு. லாபஸ்தானத்துல சூரிய பகவான் இருக்காரு மற்றும் புதன் பகவான் ரெண்டு பேரும் சேர்ந்து இருக்கிறாங்க. இது புதாதிபத்திய யோகத்தை ஆக்டிவேட் செய்யும் அப்படின்னு சொல்லலாம். இத பத்தி நான் பின்னாடி சொல்றேன். அயன சயன போக ஸ்தானத்துல பாக்கியக்காரகன், தனக்காரகன், பணக்காரகன், புத்திரக்காரகன் குரு பகவான் வலம் வர்றாருங்க. இந்த மாதிரியான ஒரு கிரக அமைப்புல இந்த ஜூன் மாதம் உங்களுக்கு ஆரம்பிக்குது. பொதுவாகவே கடகராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னாக்கா எந்த ஒரு விஷயத்தையுமே அது எப்படி நடக்கும், சாதகமா பாதகமா என்று முன்கூட்டியே யூகித்து அதற்கு ஏற்ப நடந்து கொள்ளும் திறமை கடகராசிக்காரங்க கிட்ட நிறையவே இருக்குங்க. நீங்க குடும்பத்துல இருக்கிறவங்களுக்கு, நண்பர்களுக்கு, உடன் வேலை செய்யறவங்களுக்கு நல்ல மரியாதையை கொடுப்பீங்க, மதிப்பை கொடுப்பீங்க. முக்கியமா இதுக்கு முன்னாடி எல்லாம் தேவையில்லாத செலவுகள், வீண் விரய வெட்டி செலவுகள், மெடிக்கல் எக்ஸ்பென்ஸ் எல்லாம் ஆயிருக்கலாம். இந்த மாசம் வீண் செலவுகள் குறையும். எந்த ஒரு வேலையையும் செஞ்சு முடிக்கிறதுல இருந்த தடைகள், தாமதங்கள் நீங்கும் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா கடந்த பல வருடங்களாகவே கண்டக சனி பகவானா இருக்கும் போதாலும் சரி, அஷ்டம சனி பகவான் இருக்கும் போதும் சரி, உங்களுடைய ராசிக்கு எந்த ஒரு நல்ல விஷயமும் நடக்கல அப்படின்னு சொல்லலாம். அஞ்சு வருஷத்துக்கு மேலேயே ஆயிடுச்சு நீங்க நல்ல விஷயங்கள் நிறைய பார்த்து சுபமங்கல நிகழ்ச்சிகளுக்கும் நல்ல விஷயங்களுக்கும் இருந்த தடைகள், அந்த ஸ்பீட் பிரேக்கர் தூள் தூளா உடையும் இந்த ஜூன் மாசத்துல அப்படின்னு சொல்லலாம். வீண் விவகாரங்கள்ல தலையிடுறதையும் மத்தவங்களுக்காக வாதாடுறதையும் முடிஞ்ச வரைக்கும் அவாய்ட் பண்ணிக்கோங்க. எது எப்படியோ பணம், பொருளாதாரம், வருமானம், நிதிநிலை அதிகரிக்கும். மனசுக்கு அது திருப்தியை கொடுக்கும், தெம்ப கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். தொழில் வியாபாரத்துல ஈடுபட்டிருக்கவங்களுக்கு என்னடா இது, யாருமே வாடிக்கையாளர்களே சரியா வரதே இல்ல, புதிய ஆர்டர் எதுவுமே கிடைக்க மாட்டேங்குது, நிறைய வருது, கை கட்டினதை வாய் கட்டல அப்படின்ற மாதிரி வெறும் பேச்சு பேச்சாவே இருக்கு, மெட்டீரியலைஸ்ட் ஆகல அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கடகராசிக்காரங்க நம்ம கிட்ட பேசிருக்கீங்க.
அந்த தாமதங்கள், அந்த பிரேக்கர்ஸ் எல்லாமே நீங்குங்க. இப்போ புதிய ஆர்டர்கள் நிறைய வரும், புதிய வாடிக்கையாளர்கள் நிறைய பேர் வருவாங்க, ஏகப்பட்ட வருமானம் உங்களுக்கு இருக்குங்க. இது வரைக்கும் உங்களுடைய தொழில் ஓடிக்கிட்டு இருக்கும், ஓடிக்கிட்டு இருக்கும், ஓடிக்கிட்டே இருக்கும். நிறைய பொருளை வாங்கி போடுவீங்க, சம்பளம் கொடுப்பீங்க. நீங்க லாபத்தை பாத்தீங்களா அப்படின்னாக்கா மிகப்பெரிய கேள்விக்குறி கொஸ்டின் மார்க்குங்க. ஆனா இந்த காலகட்டத்துல கொஞ்சமாவது நீங்க லாபத்தை தொட்டு பாப்பீங்க, அனுபவிச்சு பாப்பீங்க அப்படின்னு சொல்லலாம். புதுசா ஏதாவது நீங்க பிசினஸ் செய்ய போறீங்க, அதுக்காக இன்வெஸ்ட் பண்ண போறீங்க, முதலீடு செய்ய போறீங்க அப்படின்னாக்கா கொஞ்சம் யோசிச்சு பண்ணுங்க. நல்லா தெரிஞ்ச தொழிலா இருந்துச்சுனாக்கா அதுல நீங்க இன்வெஸ்ட் பண்ணலாம். புதுசா ஏதாவது பிசினஸ் ஸ்டார்ட் பண்ண போறீங்க அப்படின்னாக்கா கொஞ்சம் யோசிச்சு பண்ணுங்க. ஏன்னா செலவு செய்யறதுல, இன்வெஸ்ட்மெண்ட் பண்றதுல, முதலீடு போடுறதுல கடனை வாங்கி பண்ணாம உங்க கையில காசு இருக்கு அப்படின்னாக்கா அதற்கேத்த மாதிரி எதா இருந்தாலும் பிளான் பண்ணுங்க. கடன் வாங்கும் பொழுது அந்த தொழில் உங்களுக்கு பக்காவா தெரிஞ்சு இருக்கா, அரசாங்கத்துல உங்களுக்கு ஏதாவது மானியம் கிடைக்குதா அப்படின்னு சொல்லிட்டு நாலா புறமும் பக்காவா செக் பண்ணிட்டு அதுக்கப்புறமா நீங்க பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணுங்க. இந்த காலகட்டத்துல உங்களுடைய சொந்தக்காரங்களும் சரி நண்பர்களும் சரி ரொம்ப உதவியா இருப்பாங்க, சப்போர்ட்டா இருப்பாங்க. அதே நேரம் குடும்பத்துல இருக்கிறவங்கள கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போங்க. வேலை செய்யற இடத்துல இருக்கிற டென்ஷனை வீட்டுல வந்து குடும்பத்துல காட்டாதீங்க. இந்த ஒர்க் லைஃப் பேலன்ஸ் இத பக்கவா நீங்க மேனேஜ் பண்ணிக்கோங்க. உங்களுடைய வாழ்க்கை துணையின் உடல் நலத்துல கொஞ்சம் கவனம் தேவை. உங்களுடைய பிள்ளைகளுக்காக கொஞ்சம் அலைய வேண்டி இருக்கும். அவர்கள் படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்காக, அவர்களுடைய திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்காக, உறவுகள் சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்காக கொஞ்சம் அலைச்சல் இருக்கும். கடகராசி பெண்கள் மத்தவங்க குடும்பத்துல என்ன பிரச்சனை இருக்கு, அதை நம்ம எப்படி தீர்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் யோசிக்காதீங்க. நம்மளுக்கு என்ன வேலையோ அதை மட்டும் நீங்க செஞ்சீங்கன்னா போதும். ஏன்னா மனோகாரகன் சந்திர பகவானும் உங்களுடைய ராசியில இருக்காரு. பொதுவாகவே கடகராசிக்காரங்களாம் பாத்தீங்க அப்படின்னாக்கா மாசத்துல பத்து நாள் ரொம்ப ஜாலியா சந்தோஷமா இருப்பாங்க, மீதி இருபது நாள் டல்லா ஜொயின்னு இருப்பாங்க. காரணம், சந்திர பகவான் எப்படி வளர்றதும் தேய்றதுமா இருக்காரோ அந்த மாதிரி தான் சந்தோஷமும் கஷ்டமும் உங்களுக்கு வந்து வந்து போகும். கலைத்துறையினருக்கு முயற்சிகள் சாதகமா இருக்குங்க. நடனம், நாட்டியம், பாட்டு, பேச்சு போட்டி, நடிப்பு, cinema, T V, designers, art directors, இந்த பெண்கள் சம்பந்தப்பட்ட textiles, beauty parlour, fancy store, இந்த மாதிரி எல்லாம் தொழில் செய்யறவங்களுக்கு இந்த மாதம் அட்டகாசமா இருக்க போது. காரணம், சுக்கிர பகவான் உங்களுக்கு நல்ல சப்போர்ட்டா இருக்காரு. அவர் இருக்க வேண்டிய இடத்துல இருந்து உங்களுக்கு செய்ய வேண்டியதை செய்வாரு. சிலருக்கு சில விஷயங்கள்ல தேவையில்லாத கவலை வந்து அது நீங்கும் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா வேலையில இருக்கிறவங்களுக்கு இந்த வேலை இப்படியே போகுமா, வேலையில ஏதாவது பிரச்சனை வருமா, வேலையை விட்டு தூக்கிடுவாங்களா அப்படின்லாம் நிறைய பேர் யோசிப்பாங்க. தேவையில்லாத கவலைய தூக்கி தூர போடுங்க. ஏன்னா இந்த காலகட்டத்துல பண வரவு உங்களுக்கு சாட்டிஸ்பாக்சனை கொடுக்கும், சந்தோஷத்தை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். புத்தி சாதுரியத்தால எல்லாத்தையுமே சமாளிச்சு வெற்றி பெறுவீங்க. வேலை செய்யறவங்க சில நேரம் ஏன்னா இது நம்மளுடைய சூப்பர்வைசர், நம்மளுடைய உயர் அதிகாரிகள் இந்த மாதிரி ஒரு தப்பான டிசிஷன் எடுக்கிறாங்க, இதை போய் நம்ம சொல்ல போனாக்கா நம்மள எதிரியா பாக்குறாங்க அப்படின்னு நிறைய நேரம் உங்களுக்கு யோசிச்சிருப்பீங்க.
அதை நீங்க பாலிஷ்டா சொல்லுங்க. இந்த மாதிரி இது இருக்கு, இதை பண்ணா இந்த மாதிரி பிரச்சனை வர வாய்ப்பு இருக்கு, அதை நம்ம இந்த மாதிரி பண்ணோம் அப்படின்னாக்கா சொல்யூஷன் கிடைக்கும் அப்படின்னு நீங்க சொல்யூஷனோட நீங்க போய் சொன்னீங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு நல்ல பெயர் பல மடங்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதன் மூலமா நீங்க வேலை செய்யற இடத்துல உங்களுக்கு தேவையான அவார்டு, ரிவார்டு, ப்ரொமோஷன், இன்கிரிமெண்ட், நல்ல பெயரு, அந்தஸ்து, சொல்வாக்கு, செல்வாக்கு என்று அனைத்தும் உங்களுக்கு கிடைக்க வாய்ப்புகள் இருக்கு. அதனால கொஞ்சம் கவனமா இருங்க. முக்கியமா இந்த காலகட்டத்துல நல்லா பேசுவீங்க. இந்த ஹனி கோட்டட் வேர்ட்ஸ் அப்படின்னு சொல்ற மாதிரி தேன் தடவிய வார்த்தைகளால பேசி எதிர்க்க இருக்கிறவங்கள, வாடிக்கையாளர்களை, உங்களுடைய உயர் அதிகாரிகளை உங்களுடைய கண்ட்ரோல்ல கொண்டு வருவீங்க. அதன் மூலமாவே நீங்க ஜெயிக்கவும் வாய்ப்புகள் நிறைய இருக்கு. ஒரு சிலருக்கு பூர்வீக சொத்துகள் மூலம் நல்ல வருமானம் கிடைக்க வாய்ப்புகள் இருக்கு. அதுல நிறைய தடைகள் இருந்திருக்கு. அந்த தடைகள் எல்லாமே இப்போ நீங்கும் அப்படின்னு சொல்லலாம். திருமணம் தொடர்பான முயற்சிகள்ல சுக்கிர பகவான் சூப்பரா இருக்கிறதால சாதகமான நிலை ஏற்படுங்க. நிறைய பேர் எல்லாம் பாத்தீங்கன்னாக்கா வயசு ரொம்ப ஆயிடுச்சு, அஷ்டமம், கெண்டகம், இந்த மாதிரி அஞ்சு வருஷம் தேவையில்லாம தள்ளி போயிடுச்சு, இப்போ மேரேஜ் நடக்குமா, வாய்ப்புகள் இருக்கா இல்லையா, இல்ல நாங்க வந்து சன்னியாசி யோகமா, சன்னியாசி ஜாதகமா அப்படின்னு நிறைய பேர் கேட்டிருக்கீங்க. இந்த காலகட்டத்துல ஒரு சிலருக்கு திருமணம் நடக்கிறதுக்காகவும் திருமண பேச்சுவார்த்தைகள் ஆரம்பிக்கிறதுக்காகவும் சுக்கிர பகவானும் சரி குரு பகவானும் சரி அதற்கேற்ற இடத்துல இருக்கிறதால நிறைய பேருக்கு இந்த காலகட்டத்துல திருமணம் நிச்சயமாகும், பேச்சு ஆரம்பிக்கும் அப்படின்னு சொல்லாங்க. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பணவரத்து அதிகரிக்கும், எதிர்பார்த்த இடங்களில் எல்லாம் பண உதவி வந்து சேரும், வாழ்க்கை துணையுடன் இருந்து வந்த மனஸ்தாபங்கள் எல்லாமே நீங்கும். இது வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னாக்கா ஏட்டிக்கு போட்டியா இருந்திருப்பீங்க, தொட்டதுக்கெல்லாம் குத்தம் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் யோசிச்சிருக்கீங்க, பேசியிருக்கீங்க, நம்ம கிட்டயும் கேட்டிருக்கீங்க. இல்ல ஜி, இது மாதிரி எதை தொட்டாலும் எதை செஞ்சாலும் குத்தம் அப்படின்னு சொல்றாங்க, மாமியார் உடைச்சா மண் சட்டி, மருமக உடைச்சா பொன் சட்டி அப்படின்ற மாதிரி நம்மளுக்கு நல்ல பெயரே கிடைக்கல, எவ்வளவு கஷ்டப்பட்டு வேலை செய்யறேன், வெளியிலயும் போய் வேலை செய்யறேன், வீட்லயும் வேலை செய்யறேன், எல்லாரையும் நல்லா பாத்துக்கிறேன், இருந்தாலும் எனக்கு நல்ல பெயரே கிடைக்காது, கிடைக்க மாட்டேங்குது, ஒரு அந்தஸ்தே கிடைக்கல அப்படின்னு சொல்லி நிறைய பேர் நம்ம கிட்ட சொல்லியிருக்கீங்க. மாமியார் மாமனார் பிரச்சனை இது எல்லாமே இந்த காலகட்டத்துல சரியாகும். உங்களுக்கு நல்ல சந்தோஷத்தை கொடுக்கும் மாசமா இது அமையும் அப்படின்னு சொல்லலாம். உறவினர்கள் ஒரு சிலர் உங்க வீட்டுக்கு வந்துட்டு போவாங்க, அதன் மூலமா உங்களுக்கு கொஞ்சம் ரிலாக்ஸ்டா இருப்பீங்க, சந்தோஷத்தை அனுபவிப்பீங்க. உங்களுடைய பிள்ளைகளின் நலனில் அக்கறை காட்டுவீங்க. எது எப்படியோ இந்த மாசத்துல வீண் வாக்குவாதத்தை முடிஞ்ச வரைக்கும் அவாய்ட் பண்ணுங்க, தேவையில்லாத பேசாதீங்க, கோவத்தை கண்ட்ரோல் பண்ணுங்க, உடல்நலனை கொஞ்சம் நல்லா பாத்துக்கங்க. மத்தபடி எந்த ஒரு பெரிய பிரச்சனையுமே உங்களுக்கு கிடையாது அப்படின்னு சொல்லலாம். சொத்து சேர்க்கை கட்டாயமா இருக்குங்க. இடம், மனை, நிலம், வண்டி, வாகனம், பொன் பொருள், ஆடையாபரண சேர்க்கை இந்த மாசத்துல உங்களுக்கு அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்புகள் ஏராளமா இருக்கு, தாராளமா இருக்கு. முடிஞ்ச வரைக்கும் திங்கள் கிழமைகள்ல ஆதிபரா சக்தியை வழிபடுவது காரிய தடைகளை நீக்கும் அப்படின்னு சொல்லலாம். மன அமைதியை தரும். பொதுவாகவே கடகராசிக்காரங்களாம் பாசம் வைக்கிறதாலேயே மோசம் போயிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லலாம். பிறருக்கு அன்பை கொடுக்கறதுல வல்லவங்க, ஆனா உங்க மேல யாருமே அன்பு காட்டலையே அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேரு, நிறைய கடகராசிக்காரங்க நம்ம கிட்ட சொல்லியிருக்காங்க.
கடந்த பல வருடங்களாகவே இந்த பாசம், இந்த மோசம், இந்த வேஷம், இந்த நண்பர்கள் செஞ்ச துரோகம் அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட விஷயங்கள்ல மாட்டிக்கிட்டு கவலைகளை அனுபவிச்ச ராசிகள்ல கடகராசிக்காரங்க ஹைலைட் அப்படின்னு சொல்லலாம். அந்த நிலை எல்லாமே இப்ப மாறப்போகுதுங்க, மாறியே தீருங்க. முக்கியமா இந்த முதல் பதினஞ்சு நாட்கள் வளர்ச்சியை நோக்கி செல்லும் காலகட்டமா இருக்கும். படிக்கும் மாணவர்களுக்கு நல்ல மாசமா இது அமையும். நல்ல கல்வி நிறுவனங்கள்ல சேரும் வாய்ப்பு உண்டாகும். நான்காவது இடத்துக்கு அதிபதியான சுக்கிர பகவான் பத்தாவது இடத்துல அமர்ந்துள்ளதால் நிறைய பேருக்கு கேம்பஸ் இன்டர்வியூலயே வேலை கிடைக்கும் வாய்ப்புகள் இருக்கு. பத்து, பதினொன்று, பன்னிரெண்டாவது வகுப்பு படிக்கும் மாணவர்களுக்கு அபரமான வளர்ச்சியை இந்த மாசத்திலேயே பார்க்க ஆரம்பிப்பீங்க. தெய்வத்தின் அனுகூலம் கிடைக்கும். அதனால மனசு கொஞ்சம் அமைதியா இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். கடகராசி பெண்களை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னாக்கா வேலைக்கு முயற்சி செஞ்சீங்க, வேலை கிடைக்கல அப்படின்னு கஷ்டப்பட்டீங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு எல்லாம் நல்ல வேலை கிடைக்குங்க. உங்களுடைய மதிப்பு மரியாதை குடும்பத்துல உயரும் அப்படின்னு சொல்லலாம். நிறைய பேரு கடகராசியில வெளிநாடு போறதுக்காக பிளான் பண்ணிட்டு இருக்கேன் குருஜி, கடந்த அஞ்சு வருஷமாவே நிறைய செலவும் பண்ணிட்டேன், இந்த ஏஜென்சிக்கு இவ்வளவு பணம் கொடுத்தா அந்த ஏஜென்சிக்கு அவ்வளவு பணம் கொடுத்தேன், ஆனா நிறைய பேரை ஏமாத்திட்டாங்க, எது கரெக்ட்னு தெரியல, எப்படி பண்றதுன்னு தெரியல அப்படின்னு சொல்லியிருப்பீங்க. கடந்த பல வருஷங்களாக கடகராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் வெளிநாட்டுக்கு போறதுக்கான யோகம் கொஞ்சம் கம்மியா தாங்க இருந்திருக்கு. அப்படியே நீங்க வெளிநாட்டுக்கு போயிருந்தீங்க அப்படின்னாலும் நிம்மதியா இருந்திருக்க வாய்ப்பு கிடையாது, ரொம்ப கம்மி தான் அப்படின்னு சொல்லலாம். ஆனா இந்த காலகட்டத்தில் ஒன்பதாவது இடத்தின் அதிபதி குரு பகவான் பன்னிரெண்டாவது இடத்துல அமர்ந்திருப்பதால் வெளிநாடு செல்லும் யோகம் டெஃபினட்டா உண்டாகும் அப்படின்னு சொல்லலாம். அடுத்த மாநிலத்தில் வேலை செய்பவர்களுக்கு நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்கும். நிறைய செலவுகள் இந்த மாசத்துல உண்டாகும். அதே நேரம் அந்த செலவுகள் எல்லாமே சுப செலவுகளாக சுப விரயமாக கன்வெர்ட் ஆகும் அப்படின்னு சொல்லலாம். எது எப்படியோ செலவு செய்யறதுக்கு முன்னாடி சிக்கனமா இருக்கிறது நல்ல பலன்களை எதிர்காலத்துல தரும் அப்படின்னு சொல்லலாம். நிறைய ஸ்டாக்க, நிறைய பொருளை தொழில் செய்யறவங்க வாங்கி வைப்பாங்க. இந்த மாசத்துல பெரிய லாபம் கட்டாயம் கிடைச்சே தீரும். எதிர்காலத்துக்கு தேவையான அனைத்து விஷயங்களையும் இந்த மாசத்துல நீங்க அமைப்பீங்க. பணம் விஷயத்துல கொடுக்கல் வாங்கல்ல மிகவும் கவனமா இருக்கிறது ரொம்ப நல்லது. யாருக்குமே சரி கடன் கேட்கறாங்க, கடன் வாங்குறதுக்கு ஜாமீன் கையெழுத்து கேட்கறாங்க அப்படின்னாலும் தயவு செஞ்சு போட்டுறவே போட்டுறாதீங்க. வாடிக்கையாளர்கள் நிறைய பேர் வந்து உங்களை தேடி வரும் காலகட்டமா இப்ப அமையுங்க. முடிஞ்ச வரைக்கும் கடகராசிக்காரர்கள் இந்த மாசத்துல ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் கோயிலுக்கு போயிட்டு பெருமாளையும் தாயாரையும் வழிபட்டு வருவது நல்ல பலன்களை அள்ளித்தரும் அப்படின்னு சொல்லலாம். கூடவே திங்கள் கிழமைகள்ல பதினோரு பேருக்கு தயிர் சாதத்தை அன்னதானமா செய்வது உங்களுக்கு பெரிய நிலைக்கு கடவுளை அழைத்து செல்வார் அப்படின்னு சொல்லலாம். முக்கியமா இந்த மாசம் அட்டகாசமான மாசமா இருக்குங்க. காரணம், இந்த மாசம் முழுவதும் ராகு பகவான் உங்களுடைய வேலையில அசுரத்தனமான வெற்றியை கொடுப்பாருங்க. உங்களுடைய புத்திசாலித்தனம் மற்றும் உங்களுடைய திறமையை பயன்படுத்தி நிறைய விஷயத்த ஷார்ட்கட்ல முடிப்பீங்க. ரொம்ப சுறுசுறுப்பா துடி துடிப்பா துரு துருன்னு இருப்பீங்க. மத்தவங்களுக்கு எல்லாம் பா இதெல்லாம் ரொம்ப கஷ்டம், நம்மளால முடியாது அப்படின்னு நினைச்ச விஷயங்களை கூட, சவாலா இருக்கிற பிரச்சனைகளை கூட வேலை செய்யற இடத்துல உங்க மேல நம்பிக்கையை ஏற்படுத்தும் அளவுக்கு கதை கச்சிதமா பிசுறு தட்டாம செஞ்சு முடிப்பீங்க. உங்களுடைய செயல்பாடுகளால நீங்க இதுவரைக்கும் எதிர்பார்த்த நல்ல பலன்களை, நல்ல விஷயங்களை, நல்ல லாபத்தை ஈர்க்க போறீங்க அப்படின்னு சொல்லலாம். இதுவரைக்கும் நீங்க எதிர்பார்த்துட்டு இருந்த நல்ல நேரம், பொருத்தமான நேரம் இதுதான். ரெடியா இருங்க.
கடினமாக உழைப்பதா இருக்கட்டும், கடினமாக உழைத்த உழைப்புக்கு பிரதிபலனை பெறுவதா இருக்கட்டும், தயாரா இருங்க. பணம், வருமானம், பொருளாதாரம் அப்படின்னும் போது நல்ல உயர்வு இருக்குங்க. ஒரு சிலருக்கு ரகசியமா சீக்கிரட்டா வருமானம் வரத்துக்கும் வாய்ப்புகள் இருக்கு. இந்த காலகட்டத்துல கட்டாயமா கொஞ்சம் வருமானம் அதிகரிக்கும், அதுல எந்த மாற்றமும் இல்ல. இது வரைக்கும் பணப்பற்றாக்குறையால நிறைய பேரு மன கஷ்டப்பட்டிருப்பீங்க, மன உளைச்சல்ல இருந்திருப்பீங்க. அது எல்லாமே, அந்த கவலைகள் எல்லாமே இந்த காலகட்டத்துல கிளியர் ஆகுங்க. ஏன்னா நீங்க வேலை செய்யறதா இருக்கட்டும், தொழில் செய்யறதா இருக்கட்டும், உங்களுக்கு சாதகமான, உங்களுடைய மனசுக்கும் உடலுக்கும் வருமானத்துக்கும் சாதகமான சந்தோஷத்தை அளிக்கக்கூடிய காலகட்டமா இருக்கும். ஒரு சிலர் தேவையில்லாத விஷயங்கள்ல உங்களுடைய கவனத்தை செலுத்தி இருப்பீங்க. முக்கியமா கடந்த காலகட்டத்துல தூக்கம் கொஞ்சம் அதிகமா இருக்கும், செய்யற வேலையில போக்கஸ் பண்ண முடியாம இருந்திருக்கும். அந்த நிலைகள், அந்த சூழ்நிலைகள் எல்லாமே மாறப்போகுதுங்க. அப்படி நீங்க மாறினீங்க அப்படின்னா பணம் பல வழிகள்ல இருந்து பொத்துக்கிட்டு கொட்டும் அப்படின்னு சொல்லலாங்க. அதனால தேவையில்லாத விஷயங்களை தூக்கி தூர போடுங்க. முக்கியமா கடந்த இரண்டு மாதமா நினைச்சது ஒண்ணு, நடந்தது ஒண்ணு, பேசுனது ஒண்ணு, பிளான் பண்ணது ஒண்ணு அப்படின்னு சொல்லிட்டு எதுவுமே நம்மளுடைய கண்ட்ரோல்ல இல்லாம அது இஷ்டத்துக்கு இஷ்டப்படி ஓடிட்டு இருந்துச்சு. இப்படிப்பட்ட கன்ஃபியூஷன்ல இருந்த கடகராசியை பொறுத்த வரைக்கும் குழப்பத்திற்கு பிறகு அமைதி அப்படின்னு சொல்ற மாதிரி உங்களுடைய குழப்பங்கள் நிவர்த்தியாகி தெளிவான ஒரு முடிவை எடுக்கிறதுக்கும் தெளிவான பாதையை பிடிக்கிறதுக்கும் உகந்த காலகட்டமா இந்த ஜூன் மாதம் உங்களுக்கு இருக்குங்க. புதன் பகவான் ஆட்சி பலத்தோட வலிமையாக பவர்ஃபுல்லா இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான மாதம் இந்த ஜூன் மாதம் அப்படின்னு சொல்லலாங்க. உங்களுக்கு இந்த காலகட்டத்துல இன்ப கேந்திரம் அப்படின்னு சொல்லக்கூடிய மகிழ்ச்சியையும் சந்தோஷத்தையும் அளிக்கக்கூடிய அமைப்பு ஆக்டிவேட் ஆயிருக்குங்க. இதுவரைக்கும் எந்த விஷயத்துல கஷ்டப்பட்டீங்களோ, பயந்தீங்களோ, நிம்மதி இல்லாம போச்சோ, அந்த விஷயங்கள் எல்லாத்துக்கும் நிம்மதியையும் சந்தோஷத்தையும் ஒரு நல்ல முன்னேற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும் காலகட்டமா அமையும். நிச்சயமா பொருளாதாரத்துல ஒரு நல்ல முன்னேற்றத்தை நீங்க இந்த காலகட்டத்துல பார்த்தே தருவீங்க. ஏன்னா குரு பகவானை பொறுத்த வரைக்கும் இருக்கும் இடத்தை விட பார்க்கும் இடத்துக்கு பலன் அதிகம் அப்படின்னு சொல்லலாம். அதனுடைய அடிப்படையில அவருடைய பார்வை குடும்பம், தனம் மற்றும் வாக்குஸ்தானம் வலுப்படுத்துறாரு, ஸ்ட்ராங்கா ஆக்குறாரு அப்படின்னு சொல்லலாம். அப்பேற்பட்ட இடத்தை குரு பகவான் பார்வையிடுவதால குடும்பத்துல இருந்த பிரச்சனைகள் எல்லாமே விலகி சந்தோஷம் அதிகரிக்கும். நீங்க கொடுக்கும் வாக்க இந்த காலகட்டத்துல நீங்க காப்பாத்த வாய்ப்புகள் நிறைய இருக்கு. ஏன்னா குரு பகவான் தான் தனக்காரகன், பணக்காரகன், புத்திரக்காரகன் அப்படின்னு சொல்லலாம். அப்பேற்பட்ட குரு பகவான் தனஸ்தானத்தை பாக்குறதால தனம் சம்பந்தப்பட்ட, பணம் சம்பந்தப்பட்ட, பொருளாதாரம் சம்பந்தப்பட்ட அனைத்து விஷயங்களிலும் ஒரு நல்ல முன்னேற்றத்தை பார்ப்பதற்கு ஒரு அச்சாணியாக இந்த மாதம் உங்களுக்கு அமையும். குரு பகவானால உங்களுக்கு திடீர் அதிர்ஷ்டம் இல்ல அப்படின்னா கூட புதன் பகவான் தனஸ்தானத்தை பாக்குறதால திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் வந்து தனவரவ பணவரவ அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லலாம். இதுவரைக்கும் மந்தமாக இருந்த, ஸ்லோவாக இருந்த உங்களுடைய அனைத்து விஷயங்களும் இந்த காலகட்டத்துல கட்டாயமா கொஞ்சம் வேகம் எடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். புதன் பகவான் ஏற்படுத்தும் திடீர் அதிர்ஷ்டத்தால தனத்தால பணத்தால நீங்க சந்தோஷத்தில் ஆனந்த தாண்டவம் ஆட போறீங்க அப்படின்னு சொல்லலாம். வேலை செய்யற இடத்துல திடீர் ப்ரொமோஷன், திடீர் இன்கிரிமெண்ட் ஒரு சிலருக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. கட்டாயமாக நல்ல பெயர் கிடைக்கவும் வாய்ப்புகள் இருக்கு. வெளிநாட்டுக்கு போறதுக்காக ட்ரை பண்றீங்க அப்படின்னாக்கா அதை இந்த காலகட்டத்தில் நீங்க ஆரம்பிக்கலாம், வாய்ப்புகள் நிறையவே இருக்கு. அதற்கு தேவையான ப்ராசஸை நீங்க இப்போ ஸ்டார்ட் பண்ணலாம். இடம் விட்டு இடம், வீடு விட்டு வீடு, ஊரு விட்டு ஊரு போறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குங்க. ஒரு சிலருக்கு வேலை மாற்றமும் இந்த காலகட்டத்தில் நடைபெறும். நிறைய பேர் வெளிநாட்டுல போயிட்டு வெளிநாட்டிலேயே செட்டில் ஆகி அங்கேயே வீடு, நிலம், மனை என்று வாங்கி குவிக்கும் காலகட்டமாகவும், வெளிநாட்டுல இருக்கிறவங்க அங்கேயே சொந்தமா வீடு, நிலம், மனை வாங்குறதுக்கும் இந்த மாதம் ஒரு அச்சாணியாக, ஒரு ஆரம்ப புள்ளியாக அமையும் அப்படின்னு சொல்லலாம். வேற்று இனம், மொழி, மதம், அந்நிய மக்களுடன் உங்களுடைய தொடர்பு அனுகூலத்தை கொடுக்கும். அதன் மூலம் வியாபாரத்தில் நல்ல முன்னேற்றத்தை பார்ப்பீங்க அப்படின்னு சொல்லலாம். பிசினஸ் செய்யறவங்க நிறைய பேருக்கு புதிய புதிய கான்ட்ராக்ட் ப்ராஜெக்ட்ஸ் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. புதிய புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும். ஒரு சிலருக்கு அரசாங்கத்தின் மூலமா ஆதாயம் கிடைக்க வாய்ப்புகள் இருக்கு. முக்கியமா இந்த காலகட்டத்துல முருக பெருமான வழிபடுறது உங்களுக்கு ஏகப்பட்ட அனுகூலத்தை கொடுக்குங்க. முடிஞ்சா இந்த மாசத்துல அறுபடை வீட்டுல ஏதாவது ஒரு வீட்டுக்கு போயிட்டு வர்றது உங்களுக்கு காரிய தடைகளை விலக்கி காரிய சித்திய உண்டு பண்ணும், வெற்றி கிடைக்க வைக்கும் அப்படின்னு சொல்லலாம். முடிஞ்ச வரைக்கும் கார்த்திகேயன் வழிபாடு, கந்த சஷ்டி கவசத்தை தினந்தோறும் நீங்க சொல்றது, இல்லைன்னா அதை ஒலிக்க செய்து நீங்க கேட்கறது, இதன் மூலியமா உங்களை சுத்தி பாசிட்டிவிட்டியை உங்களால பெருக்கிக்க முடியும். நிறைய நல்ல விஷயங்களை உங்களை நோக்கி ஈர்க்க முடியும். நீங்கள் எதிர்பார்த்த எதிர்பாராத நன்மைகள் எல்லாமே உங்களுக்கு கிடைக்குங்க. அதிர்ஷ்டம் உங்கள் வீட்டு கதவை தட்டோ தட்டுன்னு தட்டுங்க. மகாலட்சுமி உங்கள் வீட்டில் வாசம் செய்வார். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்னாக்கா உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு, ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. நம்மளது வெறும் ஜோதிட நிலையம் இல்லைங்க. அறிவியல், கடவுள், ஜோதிடம் இந்த மூன்றையும் ரிலேட் பண்ணி நாட்டு மக்களுக்கு எப்படிலாம் நல்லது செய்ய முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ரிசர்ச் நாங்க பண்ணிட்டு இருக்கோம். அது எல்லாத்தையும் உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் இறைவனிடம் கேட்ட எல்லாமே உங்களுக்கு கிடைக்கணும்னு சொல்லிட்டு மனவளம், உடல் நலன், பொருளாதார முன்னேற்றம் என்று எல்லாமே கிடைக்க இறைவனை வேண்டி இந்த பதிவினை நான் நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.